செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் பெற்போம் அவன் கால்பட்டழிந்தது எங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி விருச்சிக ராசி, ஸ்திர ராசி. இந்த ராசியின் அதிநாதன் செவ்வாய் பகவான். இதில்தான் ராகு பகவான் கரும்பாம்பு அதி உச்சமும் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்ற ரகசிய பூர்வீக ரகசியங்கள், தனக்கார யோகங்கள், பூலோக பாதாள ரகசியங்கள் மேற்கொண்ட ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களும் ரகசியங்கள் பாதுகாப்பதில் வல்லவர்கள், மறைமுக ரகசியங்களை பாதுகாப்பதில் வல்லவரும் நல்லவரும் மகா உத்தமருமாய் இருக்கிறார்கள். இவர்களில்தான் சனி பகவானின் அனுசம் நட்சத்திரமும் சேட்டை செய்யக்கூடிய கோட்டை கட்டி ஆளக்கூடிய புதன் பகவானின் கேட்டை நட்சத்திரமும் பெரும் தனத்தை வாரி வழங்கக்கூடிய விசாக நட்சத்திரத்தில் பிறந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இவர்கள் தானு வாழ்ந்து சமூகத்தின் அக்கறையோடு மற்றவரை வாழ வைக்கும் நல்ல சமூக அக்கறை எண்ணம் கொண்டவர்கள் இந்த விருச்சிக ராசி குறித்த மகா பெருமக்கள். இவர்கள் சிவபெருமானி முருகன் மேல் பிரியம் அதிகம் உடையவர்கள். இவருடைய வாழ்க்கை கடந்த 9 மாத காலங்களில் இருமுகமும் இருந்த முகமும் தான் அப்பன் முருகப்பெருமானின் கருணையினால் வந்தன. இன்றும் ஒரு 100 மணி நேரத்தில், அதாவது அக்டோபர் 8ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2 என்று சொல்லக்கூடிய தனம், 5 என்று சொல்லக்கூடிய யோகம், 2 காரகத்தை வைக்கும் பெரும் தனக்காரன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8 என்று சொல்லக்கூடிய மறைமுக ஸ்தானத்திலிருந்து 9 என்ற பாக்கிய ஸ்தானத்தில் வருகின்றார். அந்த பாக்கிய ஸ்தானத்தில் அதிசார குரு வரும் பொழுது அதி உச்சம் அடைந்து அவருடைய விசேஷ தன பார்வையை உங்கள் ராசியை பார்ப்ப உங்கள் முகத்தில் சோர்ந்து போன முகம் தெளிவு பெறும். உங்கள் முகத்தில் தேசஸ் கிடைக்கும். உங்கள் முகத்தில் புது பொலிவு பெறும். முகத்தில் மிகவும் காந்த சக்தி உடையவர்களாக, கவர்ச்சி உடையவர்களாய், மிகவும் வல்லமைப்பட்டவர்களாய், ராஜ கம்பீரமாய் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இன்னும் 100 மணி நேரத்தில் வளம் வரப்போது, வாழப்போறது உண்மை. என் அப்பன் முருகப்பெருமானின் திருவருள் அதிகம் பெற்றவர்கள். இந்த காலகட்டத்தில் இந்த குருவின் பார்வை, குருவருள் திருவிலை கடத்த முருகப்பெருமானின் பார்வை உங்கள் மீது போய் இழந்ததை பெற்றுக்கொள்ள போறீங்க. எந்த இடத்தில் வெக்கப்பட்டீங்களோ, எந்த இடத்தில் கலங்கடிக்கு கடன் வழக்கு வம்புகள்லாம் உங்களுக்கு சாதகமாய் தீர்ந்து தொழிலில் நீங்கள் அதி உச்சத்தை அடைந்து அதிர்ஷ்ட காற்று உங்களுக்கு அடிக்கப் போகிறது. நீங்கள் எந்த தொழில் செய்து கொண்டிருந்தாலும் சரி, மண்மனை ஸ்திரச்சொத்து யோகத்தை நீங்கள் செய்து கொண்டிருந்தால், ரியல் எஸ்டேட் செய்து பொன்னாபரண யோகம் நீங்கள் வாங்கி விற்பனை செய்து கொண்டிருந்தாலும், ஆசிரியராக நீங்கள் பணியாற்றி செய்திருந்தால் உங்கள் வாழ்க்கை இனிமே அமோகமான வாழ்வு பெற்று ஆனந்தமாய் பேர் பெற்று மிகப்பெரிய சாதனையை யோகம் பெற்று ஆயிரத்தில் ஒருத்தராய் நீங்கள் வளம் வரப்போருங்க. ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. ஆணைகள் 8 யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை என்று சொல்லும் அளவுக்கு 1000 கைகள் தடுத்திருந்தால் இனி விருச்சிக ராசிக்காரர்கள் இனிமேல் ஒருபோதும் நான் 100 மணி தடுக்க முடியாது. ஏனெனில் உங்கள் ராசிநாதனே, உங்கள் தனாதிபதியே, யோகாதிபதியே, உச்சம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை இருந்து கொண்டு அவர் ராசியை பார்ப்பதா உங்களுக்கு மிகப்பெரிய தனயோகம், வனயோகம், பதவியோகங்கள் இந்த காலகட்டங்களில் 90 நாட்களுக்கு கிடைக்கப் போகின்றன. அதாவது டிசம்பர் 24 நீங்கள் தான் சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை பெருக்கு மிகப்பெரிய ராஜாவாய் இந்த விருச்சிக ராசிக்காரங்க வலம் வரப்போறாங்க. சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டாங்க சின்ன குழந்தை சொல்லும், சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை மற்ற ராசிகளை காட்டிலும் இந்த 2025 அதியோக 6 ராஜயோக பட்டியலில் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜயோகத்தை இந்த விருச்சிக ராசிக்காரங்க 85 நாட்களுக்கு பெற வர போறாங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய விசேஷ தன பார்வை காலபுருஷனுக்கு 10 என்ற மகர ராசியும் உங்கள் ராசிக்கு 3 என்ற முயற்சி ஸ்தானத்தை பொன்னாபரண யோகம் கிட்டும். பொன்னை தங்கத்தை வாங்கி குவியக்கூடிய நேரமும் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய நேரமும் சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பருக்குள் அமையப் போகின்றது. சகோதர சகோதரிகளே, நீங்கள் செய்கின்ற தொழிலை விருத்தி அடைய போறீங்க. எந்த தொழில் செய்தாலும் எத்தொழில் செய்தாலும் நீங்கள் மேன்மை அடைய போறீங்க. கடனிலிருந்து வளர்ச்சி விடுதலை பெற்று வளர்ச்சி மேல் வளர்ச்சி பெற்று எண்ணில்லா செல்வையாக்கு யோகம் பெற்று மிகப்பெரிய தன்னம்பிக்கை இருந்தவராய் சாதுரியம் பெற்றவராய் மிகப்பெரிய நிலப்பிரபுக்களாகவும் தனப்பிரபுக்களாகவும் மிகப்பெரிய கோடீஸ்வரராகவும் இந்த காலகட்டங்களில் வலம் வரப்போறீங்க. அவருடைய 9வது பார்வை உங்கள் ராசிக்கு 5 என்று சொல்லக்கூடிய யோகாஸ்தானத்தில் உள்ள பானுமைந்தன் சனீஸ்வர பகவானை இந்த குரு பகவான் பார்க்கும்போது ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது, ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் இன்னும் 6 நாட்களிலிருந்து 100 மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கை நல்ல ஒளிமயமான எதிர்காலம் பெற்று 12 வருடங்களில் வரக்கூடிய மிகப்பெரிய இந்த அதிசார குரு பெயர்ச்சி ஆலடிமை ஐஸ்வர்ய யோகத்தை பெற்று தனலட்சுமி, தானிலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தனலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்ய லட்சுமி பெருக்குகளும் அரசாங்கத்தின் ஆதரவு, சுத்தத்தின் ஆதரவு, நட்பின் ஆதரவு, தானிய ஐஸ்வர்யம், சொர்ண ஐஸ்வர்யம், வாகன ஐஸ்வர்யம், ஆலடிமை ஐஸ்வர்யம், அஷ்ட ஐஸ்வர்ய லட்சுமி கடாட்சங்களை பெற்று 16 விதமான செல்வப்பேறு கிடைத்து மிகப்பெரிய வெளிநாட்டு யோகத்தை பெற்று வெளிநாட்டில் சிலர் செட்டில் ஆகக்கூடிய ராஜயோகத்தை பெற்று வெளிநாட்டை சுற்றி வரக்கூடிய ராஜயோகத்தை பெற்று தனப்பிரபுகளாகவும் பணப்பிரபுகளாலும் மிகப்பெரிய சாகச பிரபுக்களாலும் வலம் வர போகிறாங்க இந்த விருச்சிக ராசி உதித்த மகாபியூக்கள்.
மேலும் உங்கள் ராசிக்கு 4 உள்ள ராகு பகவான் உங்கள் வாழ்க்கை சரத்து கந்தவன் நாள்களிலிருந்து அடுக்குமாடி சிரத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். ஆக மொத்தத்தில் இந்த நாளில் உள்ள ராகுவும் உங்கள் 10 உள்ள கேதுவும் மிகப்பெரிய சாதுரிய யோகத்தை கொடுத்து தன்னம்பிக்கை மிகுந்தவராய் சாதுரிய யோகம் பெற்றவராய் இந்த அதிசார குரு பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் ஆளுகிற மாலைக்கு சொந்தக்காரராக்கி அரச மரத்தின் நிழலைப் போல் வாழக்கூடிய யோகமும் ஆனந்தமயமான எழில் மிகமான தன யோகமும் பெற்று மற்றவர்கள் வியந்து வாழும் வாழ்க்கையை 80 நாட்களில் இந்த 100 மணி நேரத்தில் பெற போகிறாங்க இந்த விருச்சிக ராசி மகா யோகவான்கள் என்றே கூறலாம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் வன்மீக சித்தர் என்று அழைக்கக்கூடிய வன்மீக சித்தரை எட்டுக்கூடி சேர்ந்து நீங்கள் வழிபட்டு வரலாம். முருகப்பெருமான் திரு ஆலயம் என்று சொல்லக்கூடிய திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சென்று அவருடைய பன்னி இலை விபூதி நெற்றியில் சாத்தி ஓம் திருச்செந்தூர் முருகா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி என்று நீங்கள் மனதார துதித்து அப்பன் முருகப்பெருமானை நினைத்து மனதுருகி வழிபட்டு வரும்பொழுது வாழ்க்கையில் தடைகள் பல விலகி யோகங்கள் பல கிடைத்து எண்ணில்லா செல்வாக்கு யோகம் பெற்று மிகப்பெரிய தாராள பிரபுகளாக வலம் வருவது உண்மை. ஆக மொத்தத்தில் இப்போ இந்த 12 வருடத்துக்கு முழுது அதிசார குருபெயர்ச்சி ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராக இருக்கும் தனயோகமும் பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய தனப்பெருக்கமும் பணப்பெருக்கம் கிடைத்து இழந்ததை பெற்றுக்கொண்டு மிகப்பெரிய உயரத்துக்கு வளமரப் போறீங்க. இந்த குருவும் பாவே ஐந்தாவது யோகஸ்தானத்தை குலதெய்வத்தின் குருபலும் கிடைக்கப் போகிறது. குழந்தைகளால் மிகப்பெரிய ஆதரவும் அன்பும் கிடைக்கப் போகின்றது. இந்த காலகட்டங்களில் அரசியல் நிதர்சனமாக இருப்பவர் திடீரென்று ராஜாங்க பதவி கிடைத்து உயர்ந்த ஸ்தானத்துக்கு செல்ல போறீங்க. ஆக மொத்தத்தில் இந்த தனயோக அதிசார குருபெயர்ச்சி இந்த காலகட்டம் மிகப்பெரிய தாராள பிரபுக்களாகவும் தனவரவு பெற்ற மகா குபேர சக்கரவர்த்தியாக வளம் வைத்து மெகா தனமந்தர் பற்றிய அதிர்ஷ்ட காற்றெடுத்து மிக ராஜாவாய் ஜீவிக்க போகிறது இந்த விருச்சிகராசிகள் இந்த அதிசார குரு பெயர்ச்சியில் வலம் பெறப்போவது உண்மை, உண்மை, உண்மை.